எஸ்தர் என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஸ்டார், ஒரு நட்சத்திரம். ஆமென். ஒரு சாதாரணமான ஒரு மிருது செடியை கர்த்தர் எப்படி மாற்றினாரா? ஒரு பெரிய ஸ்டாராய் மாற்றினாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த செடி எப்படிப்பட்டது? ஒரு நாள் பூக்கும், அப்புறம் என்ன செஞ்சிரும்? மறைந்து போயிரும். ஆனா ஸ்டார் கர்த்தர் நித்திய நித்திய காலமாய் கர்த்தர் ஏற்படுத்தினது. இந்த செடி இங்க பூமியில இருக்கும், ஆனா ஸ்டார் எங்க இருக்கும்? வானத்துல இருக்கும், உயரமான ஸ்தலங்கள்ல இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம பாடணும் இல்லையா? உன்னதத்தில் உயர் ஸ்தலத்தில் நம்மை உட்கார வைக்கிற தேவன். ஹல்லேலூயா. சாதாரணமான ஆட்கள் தான் நம்ம, ஆனா நம்மை கர்த்தர் அசாதாரணமான நிலைமையில கர்த்தர் கொண்டு போய் வைப்பார். ஒரு ஸ்டாராக கர்த்தர் நம்மை மாற்றுவார், மாற்ற போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. குறித்த நேரத்துல கர்த்தர் செய்கிறவர், நியமித்த நேரத்துல கர்த்தர் செய்கிறவர். அதே வேளையில அவர் எப்படி செய்கிறவர்? நேர்த்தியாய் செய்கிறவர் இல்லையா? அப்ப மேன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சாதாரணமான ஒரு பெண் ஒரு ராஜ ஸ்திரீயாக மாற வேண்டுமானால் அவளுக்கென்று சில சுத்திகரிப்புகள் அவசியம். சுத்திகரிப்புகள் அவசியம். சுத்திகரிப்புகள் இல்லாமல் அரண்மனைக்குள்ள, ராஜ அரண்மனைக்குள்ள, ராஜ அறைக்குள்ள போக முடியாது. அரண்மனைக்குள்ள போகலாம், ஆனா சுத்திகரிப்பு இல்லாமல் ராஜாவுடைய அறைக்குள்ள என்ன செய்ய முடியாது? பிரவேசிக்க முடியாது, பிரவேசிக்க முடியாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண் நமக்கு என்ன ஆசை? ஸ்டார் ஆகணும் இல்லை? என்ன பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? சிஸ்டர் மாதிரி ஒரு Message கொடுக்கணும். அப்புறம் பாடுற சகோதரிகளை பார்க்கும்போது, ஹேமாஜான் சிஸ்டரை பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க? சிஸ்டரை மாதிரி மாறிடணும். இப்படி இங்கே மாறிட்டு இருப்பீங்க. அப்புறம் வீட்டில் போய் ஏதாவது சீரியல் டிவியெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? இந்த மாதிரி மாறிடணும். எப்போவுமே நமக்கு அப்படிதான், ஏதோ ஒரு ஸ்டாராக மாறணும். ஆனால் சும்மா ஸ்டாராக மா கர்த்தர் மாற்ற மாட்டார். சுத்திகரிப்பு அவசியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இவள் ஒரு அனாதையான ஒரு பெண், ஒரு ஏழை பெண், ஒரு அடிமை பெண். ஆனால் அவளுடைய வாழ்க்கையில அவளை ஒரு ஸ்டாராக, ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல பட்டத்து அரசியாக கர்த்தர் மாற்றினது உண்மையானால் உங்களை என்னையும் மாற்றுவது எவ்வளவு நிச்சயம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயமா உங்களை மாற்றுவார். எப்படி மாற்றுவார்? ஒரு ஸ்டாராக மாற்றுவார். ஆனா அப்படி மாறுவதற்கு முன்பாக பரிசுத்தம் மிக மிக அவசியம். ஹல்லேலூயா.